வணக்கம். வேண்டுதல். நாம் ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது நாம் கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம், இந்த சூழ்நிலையிலேருந்து என்னை காப்பாற்றினீன்னா நான் இந்த வேண்டுதலை வந்து கோயிலில் வந்து நிறைவேற்றுறேன்னு நம்ம வேண்டிக்குவோம். அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க சிலர், அவங்க மனசில் என்ன தோணுதோ அந்த மாதிரி ஒரு வேண்டுதலை வச்சுடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து அவங்க விடுபடும் போது அவங்க என்ன வேண்டினாங்களோ அதை நினச்சி பார்ப்பாங்க. ஐயோ, நாம் நம்ம குலதெய்வ கோயிலில் வந்து வேண்டுதல் நிறைவேற்றன்னு வேண்டிக்கிட்டோமே, ஆனால் நம்ம குலதெய்வ கோயில் ரொம்ப தூரத்தில் இருக்கே, போக முடியுமா அப்படின்ற ஒரு நினைப்பு அவங்களுக்கு வரும். அது தவறு. நாம் என்ன வேண்டிக்கிட்டோமோ அதை முறையாக செய்யணும் என்பது உண்மை. ஒருத்தருடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க முக்கியமான ஒருத்தர் வந்து உடம்பு முடியாமல் போய் ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் போய் டாக்டரே சொல்லிடுவாங்க, என்னால் காப்பாற்ற முடியாது, நீங்கள் கடவுள்கிட்ட பார்த்துக்குங்க, கடவுளை வேண்டிக்குங்கன்னு சொல்லிடுவாங்க. அவங்க கடவுள்கிட்ட வேண்டிக்குவாங்க, ஐயோ என் கணவருடைய உயிரை காப்பாற்று, இந்த இந்த சூழ்நிலையிலேருந்து என்னை காப்பாற்றிட்டீங்கன்னா நான் உன் கோயிலை வந்து மடிப்பிச்சை எடுக்கிறேன்னு வேண்டிக்குவாங்க. இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடனால் அவமானப்பட நேரிடும், அந்த கடனால் ரொம்ப நெருக்கடி வரும், ரொம்ப கஷ்டம் அனுபவிப்பாங்க. அந்த மாதிரி ஏன்னா நம்ம வந்து கடன் உயிரை விட மானம் தான் பெருசுன்னு நினைப்போம். அந்த மானமே அசிங்கப்படும் போது நாம் என்ன பண்ணுவோம், கடவுள்கிட்ட போய் இந்த கடனை அடைக்க எனக்கு வழிகாட்டு, என் மானத்தை காப்பாற்று, நான் உன் மானத்தை காப்பாற்று உன் கோயிலில் வந்து நான் வேண்டிக்கிறேன், நான் மடிப்பிச்சை எடுத்துக்கிறேன்னு வேண்டிப்பாங்க. மடிப்பிச்சை என்ன என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆணவத்தை வந்து அழிப்பது, அதாவது நம்ம ஆணவம் நீங்கி நம்ம தாழ்ந்து போவது, அதுக்காக தான் நம்ம மடிப்பிச்சை வேண்டுதலை நம்ம எடுக்கிறோம். அதாவது நம்ம கடன்களை நீக்க அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்ற நம்ம எவ்வளவோ முயற்சி செஞ்சிருப்போம். கடைசியில் என்ன பண்ணுவோம், கடன் கடவுள்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிருவோம். கடவுளை நீ தான் என்னை காப்பாற்றணும், இந்த கடைசி முயற்சியில் என்னை காப்பாற்றிட்டேன்னு நம்ம கடவுள்கிட்ட போய் சரணாகதி அடைவது தான் அந்த மடிப்பிச்சை எடுப்பது நோக்கமே. அது நம்ம கடவுள்கிட்ட போய், கடவுளே நீயே கதி எனக்கு, நானே உன்னை உன்னை உங்கள்கிட்ட சரணாகதி அடைஞ்சிடுறேன், என்னுடைய கஷ்டத்தை நீ தான் நீக்கணும்னு நம்ம வேண்டும் போது கடவுள் மனதிறங்கி நம்முடைய கடன்களை நம்முடைய பிரச்சனைகளை வந்து தீர்த்துடுவார். நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கோயிலை வேண்டியிருப்பீங்க, இந்த கோயிலை தான் வந்து நான் மடிப்பிச்சை எடுப்பேன்னு வேண்டிப்பீங்க. அந்த கோயிலையே போய் உங்களுடைய மடிப்பிட்டு மடிப்பிச்சை வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றணும். நீங்கள் எந்த கோயிலில் வேண்டிக்கிட்டீங்களோ அந்த கோயிலுக்கு போய் மடிப்பிச்சை எடுக்கணும். அங்குள்ள குளத்துல நீங்கள் குளிச்சுட்டு சுவாமியை உள்ளன்போட உள்ள முருகி கண்ணீர் பெருக்கோடு வேண்டிக்கிங்க. நான் கேட்டதை கொடுத்துட்டேன், நான் வேண்டியதை நீ நிறைவேற்றி தந்துட்டேன்னு சொல்லி நீ நன்றி சொல்லுங்கள் கடவுளுக்கு. அப்புறம் மஞ்சள் கலர் உடை புடவையே கட்டிக்கிட்டு நீங்கள் மடிப்பிச்சை எடுக்கலாம். பெண்கள் வந்து அவங்க முந்தானையில் அந்த ரெண்டு கையை விரிச்ச மாதிரி வச்சு மடிப்பிச்சை எடுக்கணும். அதே ஆண் வந்து தன்னுடைய இடுப்பில் கட்டியிருக்க அந்த துண்டை வந்து கையால் ஏந்தி மடிப்பிச்சை எடுக்கணும். சிலர் வந்து ஒவ்வொரு வீடாக போய் அதாவது அரிசியை வந்து ஒரு மடிப்பிச்சையாக வாங்கிட்டு வந்து வீட்டில் சமைப்பாங்க. சிலர் பார்த்திங்கன்னா கோயிலில் போய் மடிப்பிச்சை எடுக்கிறது, அதாவது அரிசி வாங்குறது, இல்லை அங்கே கொடுக்குற அந்த உணவை வந்து மடிப்பிச்சையாக வாங்குறது, இல்லை க க பணம் பணத்தை கூட மடிப்பிச்சையாக வாங்குவாங்க.
நீங்கள் மடிப்பிச்சை எடுக்கும்போது காசு வாங்கலாம், இல்லைன்னா ஏதாவது பொருள் உணவு வாங்கலாம், இல்லை அரிசி வாங்கலாம். எதுனாலும் அது அது கடவுளுக்கே வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும். சொல்கிறதுல இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் மடிப்பிச்சை வாங்கினதை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகாமல் கடவுளுக்கு என்ன முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை சமர்ப்பிச்சிடணும். நீங்கள் மடிப்பிச்சை எடுத்து அரிசி கிடைக்கும் போது அந்த அரிசி மடிப்பிச்சை எடுத்து அந்த அரிசியை வந்து ஒரு பொங்கல் அது மாதிரி பண்ணி கடவுளுக்கு நெய்வேத்தியமாக படைச்சி வர்றவங்களுக்கு, அந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு நீங்கள் அன்னதானமாக கொடுக்கலாம். மடிப்பிச்சை எடுக்கும்போது உங்களுக்கு பணமாக காசு அப்படின்லாம் கிடைக்குதுன்னா முடிஞ்சால் நீங்கள் உண்டியில் போடலாம். இல்லை அந்த பணத்துக்கு அந்த காசுக்கு உங்களால் முடிஞ்ச உணவுப் பொட்டலங்களை வாங்கி அங்கே வர்றவங்களுக்கு அன்னதானமாக நீங்கள் கொடுக்கலாம். ஒரு மடிப்பிச்சை எடுக்கும்போது அவங்களுடைய முகத்தை பார்த்தாவே நம்ம கண்டுபிடிச்சலாம், அவங்க எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பாங்க, எந்த கஷ்டமான சூழ்நிலையில் இருப்பாங்கன்னு நம்ம அவங்க முகத்தை பார்த்தே அவங்களுடைய வேண்டுதல் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்கள பார்க்கும்போது நமக்கு தானம் கொடுக்குற ஒரு எண்ணமே வரும். நாம் மடிப்பிச்சை எடு எடுக்கிறவங்களுக்கு நாம் கொடுக்குற தானம் தர்மம் வந்து நமக்கும் கடவுள் வந்து நல்லது செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கையில் செய்வோம். அப்படி மடிப்பிச்சை எடுக்கும்போது வர்றவங்ககிட்ட அவங்கள வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணாமல், அதாவது எனக்கு இதை போடுங்க அதை போடுங்கன்னு நம்ம அவங்கள வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. மடிப்பிச்சை ஏந்துறவங்களுக்கு நாம் நம்மால் முடிஞ்சதை கொடுக்கும்போது கடவுளுடைய ஆசி கிடைக்கும், அம்பாளினுடைய அருளும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஒரு வீட்டில் போய் தான தர்மம் கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க? அம்மா தாயே என் முன்னால் முடிச்சது போடுமான்னு ஒரு தாயை தான் கேட்பாங்க. ஏன்னா தாய் தான் வந்து அந்த வீட்டில் தானம் கொடுக்குறவளா இருப்பாள். ஒரு வீட்டில் பெண் தான் வந்து அம்பாலாக இருக்கா. அதனால இந்த மடிப்பிச்சை ஆரம்பிக்கிறதே அம்மன் கோயிலில் தான் முத முதல்ல இந்த மாதிரி வேண்டுதல்லாம் ஆரம்பிக்குது ஆரம்பிச்சாங்க. மடிப்பிச்சை எடுக்கும்போது நம்முடைய கர்ம வினைகள் தீரும். எப்படின்னா நம்முடைய மூதாதையர் அவங்க சேர்த்து வச்ச சொத்துக்கள் சுகம் எல்லாமே நமக்கு வந்து சேரும். அவங்களுக்கு அப்புறம் பரம்பரை பரம்பரையே நமக்கு தான் வந்து சேரும். அதே போல் அவங்க செய்த பாவங்களும் நமக்கு வந்து சேருவதுதான் கர்ம வினைன்னு நாம் சொல்கிறோம். அந்த கர்ம வினை நீங்கன்னா இந்த மடிப்பிச்சை செய்வது ரொம்ப அவசியம். நீங்கள் மடிப்பிச்சை செய்யும்போது உங்கள் கர்ம வினை அனைத்துமே நீங்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த மடிப்பிச்சை எடுக்கும்போது தான் என்ற ஒரு ஆணவம் அகந்தை எல்லாம் அழியும். அதாவது பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் பணக்காரர்கள் கூட இந்த மடிப்பிச்சை ஏந்தி பிச்சை எடுத்து அவங்களுடைய வேண்டுதலை செய்வாங்க. இந்த மடிப்பிச்சையை வந்து நம்ம எல்லா நாட்களிலும் நம்ம எடுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.